Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோங்கிறது தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. 2026 ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி ஒரு அற்புதமான நாள். ஸோ அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஜனவரியுடைய 18ஆம் தேதி தான் அந்த அற்புதமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய 4ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. தையில் வரக்கூடிய தை அமாவாசை. ஒரு 3 அமாவாசை மட்டும் ரொம்பவே சிறப்பான அமாவாசை. அதில் 3ல் வந்து தை அமாவாசையும் இருக்குது. இப்போ தை அமாவாசை வரக்கூடிய அன்னைக்கு கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், சிம்ம ராசிக்காரங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஜோதிடர்கள் சொன்னதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து இந்த தை அமாவாசையில் செய்தால் அதிர்ஷ்டமானது கிடைக்கும். ஸோ அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வச்சு செய்யக்கூடிய கிரகங்கள் மாதிரி தை அமாவாசையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. பணத்திற்கு பஞ்சமே இருக்காது, ஆனால் மற்றது வச்சு செய்ய போகுது. ஸோ எது எதில் வச்சு செய்யும் அதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பலன்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. மகர மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய தை மாதத்தில் தை அமாவாசையிலிருந்து சிம்மம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் எல்லாமே சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சூரியன் வந்து மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம். இதனால தான் தை மாதம் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனுடைய தேர்ப்பாதை வந்து தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறக்கூடிய மாதமே மகர மாதம். தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் என்று பலர் காத்து கொண்டிருப்பாங்க. மகாபாரதத்தில் கூட பிதா மகனான பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்கு காத்து கொண்டிருப்பாராம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த தை மாதம். இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் சூரியன் வழிபாடுக்கு உகந்ததாக இருக்கு. சூரியனை வழிபடக்கூடிய பண்டிகை பொங்கல் பண்டிகையும் கொண்டாடப்படும். சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை அமைந்திருக்கு. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் அதனாலேயே விசேஷம். இந்த அமாவாசையிலேருந்து சிம்மம் ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் குறித்து ஜோதிடர்கள் சில முக்கியமான தாள்களை கூறியிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன், வாங்க பார்ப்பீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி 8வது இடத்துல அமர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பார். 7வது இடத்துல ராகு இருப்பதால் திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ராகு உங்களை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சிருப்பீங்க. ராகு உங்களை கெடுக்க முடியுமா என்று முயற்சிப்பார், இல்லையெனில் உங்கள் பெயரை கெடுப்பார். அதனாலேயே கொஞ்சம் கவனமாக இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் செயல்படணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு அற்புதமான பலன்கள் பெறுவதற்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த அமாவாசைக்கு பிறகு பணவரவு வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் லேட்டாக தான் ஏற்படும். எல்லா கிரகங்களுமே 5வது இடத்துல இருக்கும்போது பணவரவு இரட்டிப்பாக உயரும். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பணம் கூட கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு வரும். செய்யக்கூடிய வேலை தொழில்களில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அந்த லாபங்களை வந்து மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பயன்படுத்திக்குங்க. அதுக்கப்புறமா 5வது இடத்துல செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், சூரியன் என 5 கிரகங்கள் இருக்கிறாங்க. 1 ரூபாய்க்கு வாங்கிய பொருள் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய யோகம் அந்த டைம் உங்களுக்கு ஏற்படும். ஜனவரி கரெக்டாக இந்த அமாவாசைக்கு பிறகு 4 கூறிய செவ்வாய் 6வது இடத்துல உச்சம் பெறுகிறார். இதனால் கடன், வியாதி, கஷ்டம் போன்றவை ஏற்படும். அதனாலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதனால் கவனமாகவும் இருக்கணும். ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருக்கும், இன்னொரு பக்கம் நெகட்டிவாகவும் இருக்கும். ரெண்டுமே கலந்து தான் இருக்க போது இந்த அமாவாசை. அப்புறம் வம்பு வழக்குகள்லாம் தேடி வரும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு எச்சரிக்கைனா சிறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசு சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், பஞ்சாயத்து, அடிதடி போன்றவை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க.
மற்றவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய சூழல், நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழல்லாம் இப்போ ஏற்படக்கூடும். இருப்பினும் முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த அமாவாசை இருக்கும். 5ல் இருக்கக்கூடிய புதன் பகவான் 6ல் மறைகிறார். பணம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. 7வது இடத்து ராகு இருக்கக்கூடிய வரை தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் குடும்பத்துக்குள் பிரச்சனை வரக்கூடிய சூழல் ஏற்படும். மனைவியிடம் கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. ஸோ திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் அதை மெயினாக பண்ணுங்க. சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு முன்னோர்கள் ஆசி பெற இந்த தை அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் சொல்ல போகிற. வருடத்தில் 12 மாதங்கள் வரக்கூடிய அமாவாசையிலையும் நம்மளுடைய முன்னோர்களை நாம் வணங்க வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் தவறாமல் திருப்தியோடு செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அப்புறம் இப்போ வரக்கூடிய தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக நமக்கு சொல்லப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த 3 அமாவாசைக்கு பித்ரு வழிபாட்டை செய்து விடணும். ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக இதற்கு பல காரணங்கள் இருக்குது. எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த தை அமாவாசைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான வழிபாடை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வழிபாடு என்று சொல்வதா, பரிகாரம் என்று சொல்வதா, அல்லது நம்மளுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிகாட்டுதல் என்று சொல்வதா, நீங்கள் எப்படி வேண்டுமென்றாலும் நான் சொல்வதை வைத்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு இந்த இடத்துல நிறைய சந்தேகம் வரும். நம்ம மட்டும்தான் முன்னோர்களுக்கு திதி தொடுக்கிறோம், ஆனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அதை செய்கின்றார்களா? அவர்கள் ஓஹோ என பணக்காரர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் இதையெல்லாம் பின்பற்றுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ஸோ உங்களுக்கான பதில் இது. சீனர்கள்லாம் முன்னோர்களை வணங்குவதற்கு ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் வாழ்பவர்கள் தங்களுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு 7 தலைமுறையினுடைய பெயர்களை எழுதி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. கேட்டால் ஃபேமிலி டைரி என்று சொல்வாங்க. நமக்கு தெரியுமா 7 தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்? கண்டிப்பாக தெரிஞ்சால் சொல்லுங்க. 7 தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்த தாத்தா பாட்டி பெயர் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஏன் யாருக்குமே இப்போ தெரியாது. 3 தலைமுறை பெயர் தெரிந்தாலே இன்றைய காலகட்டத்தில் அது பெரிய விஷயமா இருக்குது. இந்த தை அமாவாசைக்கு உங்களுடைய தாத்தா பாட்டியிடம் கேட்டு, கொள்ளு தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களிடம் கேட்டு 7 தலைமுறையுடைய பெயரை எழுதி உங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் முன்னோர்கள் எல்லாம் மறந்து விட்டார்கள் என்றால் முன்னோர்களுடைய பெயரை தெரிந்து கொள்ள வேறு ஏதாவது வழி இருக்கிறதா, வேறு சொந்த பந்தங்களிடம் அவர்களுடைய பெயரை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
உங்களோட உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் உங்களுடைய முன்னோர்கள் டிஎன்ஏ தான் கலந்துருக்கு. நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த நாளில் உங்களுக்கு நீங்களே நன்றி தெரிவித்துக் கொள்கிற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு டிஎன்ஏவின் மூலம் நம்மளுடைய உடம்புல இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் ஏதேனும் கஷ்டத்தை அனுபவித்திருந்தால் அந்த கஷ்டத்தின் மூலம் நிச்சயம் நமக்கு பாதிப்பு வரும். ஏன்னா அவர்களுடைய டிஎன்ஏ தான் இப்போ நம்மளோட உடம்புல இருக்குது. நமக்கு ஏதாவது தீராத வியாதிகள் வந்துவிட்டால் கூட டாக்டர்கள் சொல்வது, உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கு இந்த பிரச்சனை இருந்திருந்தால் உனக்கும் இந்த பிரச்சனை வரும்னு. அது போல தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்திருந்தால் அந்த கஷ்டம் இப்போ நம்மளை பின்தொடரும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நம்மளை பின்தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் நன்றியை கடன் வந்து செலுத்த வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளை வைத்திருக்கிறாங்க. அமாவாசை திதி தர்ப்பண காரியங்களெல்லாம் முடித்து விடுங்க. நீங்களும் ஃபேமிலி சார்ட்டை இந்த நாளில் எழுதுங்க. அந்த ஃபேமிலி டைரியில் உங்களுடைய 7 தலைமுறைகளுடைய பெயரை எழுதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 7 தலைமுறையுடைய வாழ்ந்த அந்த முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நன்றி சொன்னாலே போதும், உங்களுடைய தலைமுறை செழிக்கும் என்பது சான்றோர்களுடைய கருத்து, பிரபல ஜோதிடர்களுடைய கருத்து. அதை தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இந்த தை அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை எழுதுங்க, அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வழிபாட்டோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிறிய காரியம் உங்களுடைய தலைமுறையை வாழ்த்தும். உங்களுக்கு முன் வாழ்ந்து முடிந்த 7 தலைமுறைகளுடைய வாழ்த்துக்களும் உங்கள் பரம்பரைக்கு கிடைக்கும். நீங்கள் நன்றாக இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.